வணக்கம், நான் ஞானதர்ஷினி, ஃபர்ஸ்ட் CS. இன்றைய செய்தி: இளம் பிள்ளைகளுக்கு ஏன் இதய கோளாறு? மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் பட்டதாரியான இளம்பெண் பரிதா ஜெயின் விதர்ப் மாவட்டத்தில் நடந்த திருமண நிகழ்ச்சி ஒன்றில் நடனமாடிக் கொண்டிருந்த போது மேடையிலேயே சரிந்து விழுந்து உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் இளைஞர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இப்பெண்ணின் 12 வயது தம்பியும் சமீபத்தில் இதய கோளாறால் உயிரிழந்திருப்பது மேலும் திகைப்பூட்டும் தகவலாக அமைந்துள்ளது. அதே போன்று சில தினங்களுக்கு முன் சென்னை OMC மைதானத்தில் நண்பர்கள் கிரிக்கெட்டில் வெற்றி பெற்றதை கொண்டாட நடனமாடிய 25 வயது இளைஞர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்தார். முன்பெல்லாம் 60 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு மட்டுமே இதய கோளாறு பாதிப்புகள் இருந்த நிலையில் சமீப காலமாக 20 முதல் 30 வயதுகளில் உள்ள இளம் பருவத்தினர் பலர் இதய கோளாறுகளால் பாதிக்கப்பட்டு உயிரிழக்கும் சம்பவங்கள் விவாத பொருளாக மாறியுள்ளது. கோவிட் பெருந்தொற்று காலத்தில் போடப்பட்ட தடுப்பூசியின் பின்விளைவே இது என்ற கருத்தை ஒரு சிலர் பரப்பியதற்கு மத்தியில் அரசே பதில் சொல்ல வேண்டிய நெருக்கடியும் ஆளானது. இந்தியாவில் 12 வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்கும் கோவிட் தடுப்பூசி செலுத்தப்பட்டது. இதில் 95% பேர் ஒரு முறையும் 86% பேர் இரண்டு முறையும் தடுப்பூசி செலுத்திக் கொண்ட நிலையில் தடுப்பூசி குறித்த சந்தேகம் நாட்டில் சந்திப்போர் இரண்டு சமீப காலமாக 20 முதல் 30களில் உள்ள இளம் பருவத்தினர் பலர் இதய கோளாறுகளால் பாதிக்கப்பட்டு உயிரிழக்கும் சம்பவங்கள் பொருளாக மாறியுள்ளது. மக்கள் மத்தியில் பரவலாக எழுந்ததில் ஆச்சரியமில்லை. இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் இது குறித்து விரிவான ஆய்வுகளை மேற்கொண்டு சமீப காலமாக ஏற்படும் இதய கோளாறுகளுக்கு தடுப்பூசிக்கும் தொடர்பில்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டது. இன்னும் சொல்ல போனால் தடுப்பூசியால் தான் 42 லட்சம் இறப்புகள் தடுக்கப்பட்டுள்ளன என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. குடும்ப உறுப்பினர்களின் பரம்பரை ஆரோக்கிய நிலை, தனிப்பட்ட வாழ்க்கை முறை, புகையிலை பயன்பாடு, அதிகப்படியான மது அருந்துதல் போன்ற பழக்க வழக்கங்களை அதிகமாக இதய கோளாறுகள் மற்றும் அதை அடுத்து நடைபெறும் மரணங்களுக்கு காரணம் என்று வாய்ப்புகள் கிடைக்கும் போதெல்லாம் மருத்துவ நிபுணர்களுக்கு விளக்கம் அளித்து வருகின்றனர். நிபுணர்களின் கருத்து ஏற்புடையதாக இருந்தாலும் மருத்துவர்கள் சொல்லும் காரணங்கள் நடுத்தர வயது உடையவர்களுக்கு மற்றும் முறையற்ற உணவு, தவறான பழக்க வழக்கங்களை கொண்டவர்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும். ஆனால் 20 வயதை ஒட்டியுள்ள இளம் பருவத்தினர், நல்ல திடகாத்திரமான தோற்றத்தில் இருப்பவர்கள், பாடலுக்கு மேடையில் நடமாடும் அளவுக்கு ஆரோக்கியமாக இருப்பவர்கள், உடற்பயிற்சி கூடத்தில் உடற்பயிற்சி செய்பவர்களுக்கு திடீரென இதய கோளாறு ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்படுவது என்பது எங்கோ தவறு நடக்கிறது.
என்பதையே உணர்த்துகிறது. தடுப்பூசி காரணம் அல்ல என்று IMR ஆய்வில் நிரூபிக்கப்பட்டு விட்டாலும், இது போன்ற இளம் வயதினரின் திடீர் மரணங்கள் குறித்து மத்திய மாநில அரசுகளும் மருத்துவ நிபுணர்களும் சுகாதாரம் தொடர்பான ஆய்வு அமைப்புகளும் கூடுதல் அக்கறை எடுத்து சரியான காரணத்தை கண்டறிந்து அதை சரி செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். நன்றி.